இவர்களுடைய லைஃப் பார்ட்னர் மூலமாக கூட இவர்களுக்கு ஒரு அபிவிருத்தி ஏற்படலை. ஒரு மீனராசி லேடியா இருந்தா அந்த நபரே கணவனாகவும் அந்த நபரே மனைவியாகவும் அவரே அப்பாவாகவும் குடும்பத்தை பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. வரிசையா டோட்டல் டேமேஜ், டோட்டல் கொலாப்ஸ். இவர்களெல்லாம் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, இந்த ராகு என்ன பண்ணுவாருன்னு கேட்டீங்கன்னா, நமக்கு இல்லாத ஒரு விஷயத்தை இருப்பது போல் காண்பிப்பார். ஏதாவது ஒரு விஷயத்துல நம்ம போய் டோட்டலா டேமேஜ் ஆகக்கூடிய ஒரு சுச்சுவேஷனை இது நாள் வரைக்கும் நமக்கு ஏற்படுத்தினார். ஹாய் வியூவர்ஸ், நாம் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பெயர்ச்சி மே மாதம் 15ஆம் தேதி நடக்க இருக்கிறது. குரு பெயர்ச்சி. அதாவது இந்த விஸ்வாவசு என்ற ஒரு வருடம் பிறந்தவுடன் இரண்டு முக்கியமான பெயர்ச்சிகள் வருகிறது. ஒன்று ராகு கேது பெயர்ச்சி, மற்றொன்று குரு பெயர்ச்சி. மேலோட்டமாக பார்க்க போனால் இந்த ரெண்டு பெயர்ச்சிகளுக்குமே ஒரு லிங்க் இருக்கு. என்ன லிங்க் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குரு என்ற கிரகம் ராகுவை பார்க்க இருக்கிறார். குரு பார்க்க கோடி நன்மை என்பது அனைவருக்குமே நன்றாகவே தெரியும். இந்த விஸ்வா என்பது பொதுவாக மக்களையும், அதாவது அனைவரையுமே குறிக்கக்கூடியது. வசு என்ற சொல்லுக்கு சம்பத், அதாவது அனுகூலம், ஐஸ்வர்யம் என்று அர்த்தம். இப்பொழுது அஷ்ட வசுக்கள் என்று நாம் சொல்கிறோம் அல்லவா? அதாவது நிறைய பேருக்கு வசுக்கள், அதாவது சம்பத்துக்கள், அனுகூலங்கள், ஐஸ்வர்யங்கள் கிடைக்கக்கூடிய வருடமாகத்தான் இந்த விஸ்வாவசு வருடம் அமைய இருக்கிறது. இந்த குரு பெயர்ச்சியை நிறைய பேர் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் அப்படின்னா, வழக்கமா ஒரு குரு பெயர்ச்சி நடக்கும் பொழுது ஒரு சில ராசிகளுக்கு நன்மை நடக்கும், ஒரு சில ராசிகளுக்கு கொஞ்சம் அனுகூலம் இல்லாத பலன்கள் நடக்கும். ஆனால் இந்த தடவை மேலோட்டமாக பார்த்தாலே அனைத்து ராசிகளுக்குமே நல்ல அனுகூலமான பலன்கள் கிடைக்கிறது. அதிலும் ஒரு சில குறிப்பிட்ட ராசிகளுக்கு எதிர்பாராத விபரீத ராஜயோகமும் கிடைப்பதற்கு தயாராக இருக்கிறது. மேலும் காலபுருஷ சக்கரம் மேஷத்திலிருந்து தொடங்கும் பொழுது பாக்யாதிபதி குரு சொந்த வீட்டை பார்க்க இருக்கிறார். மேலும் மேஷத்திற்கு 7ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய களத்திரம் தொடர்புகள் ஸ்தானத்தை குரு பகவான் 5ஆம் பார்வையாக பார்க்க இருக்கிறார். இதையும் தவிர மேஷத்திற்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கும்பராசியை குரு பகவான் 9வது பார்வை, அதாவது விசேஷ பார்வையாக பார்க்க இருக்கிறார். இந்த 11வது வீட்டில் தான் ராகு என்ற கிரகம் வந்து அமர இருக்கிறது. இந்த குரு ராகு பார்வை என்பது குரு சண்டாள யோகமாக செயல்படுவதற்கு தயாராக இருக்கிறது. அதாவது மேலோட்டமா பார்த்தோம்னா இந்த ராகுங்கிறது ஒரு இருள் கிரகம். இந்த இருள் கிரகமானது நன்மையும் கொடுக்கும் தீமையும் கொடுக்கும், தான் அமர்ந்திருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து. ஆனால் இந்த தடவை ராகு என்பவர் நன்மையை மட்டும்தான் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஃபார்முலால ஒரு கட்டளையில் வந்து அமர்கிறார். ஏன் அப்படின்னா குரு ராகுவை பார்ப்பதனால் அதன் இருள் விலகி சுபக்கிரகமாக மாறி அனுகூலமான பலன்களை இந்த ராகு என்பவர் இனி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். நிறைய பேர் இந்த குரு பெயர்ச்சியை ரொம்பவும் ஆவலா ரொம்பவும் ஆர்வமாக எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு பெயர்ச்சி என்ன செய்ய போகிறது என்பதை இப்பொழுது துல்லியமாக காண்போம். மீனராசியை எடுத்துக்கொள்வோம். எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏதோ ஒரு விஷயத்தில் ஏமாற்றத்தையும் துக்கத்தையும் துரோகத்தையும் தான் இது நாள் வரைக்கும் மீனராசிக்காரர்கள் சம்பாதித்து கொண்டிருந்தார்கள். இதையே தான் சமாளித்து கொண்டிருந்தார்கள். ஏதோ ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து எதிர்பார்த்து துக்கத்தையும் தோல்வியும் தான் இவங்க இது நாள் வரைக்கும் சந்திச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதாவது ஏதோ ஒரு விஷயத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணினாங்க, இன்வெஸ்ட்மெண்ட் எதுவுமே அவர்களுக்கு ஒர்க் அவுட் ஆகலை, ரிட்டர்ன்ஸ் வரலை, திரும்ப திரும்ப கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. கடனை வாங்கி குழந்தைகளை வெளிநாட்டுக்கு அனுப்பினார்கள், வியாபார கூட்டாளியை வெளிநாட்டுக்கு அனுப்பினார்கள், வெளிநாட்டிலேருந்து ஒரு புது டெக்னாலஜி புது கான்செப்டை கொண்டு வந்தார்கள். வந்த விஷயங்கள் எதுவுமே இவர்களுக்கு கை கொடுக்கவில்லை, எதுவுமே எங்கேயுமே அங்கீகரிக்கப்படலை, அக்னாலஜ்மெண்ட் ஆகவில்லை. இவர்களுடைய கான்செப்ட் ப்ராடக்ட் எடுபடாது, அதனால் ஒரு அப்ரிசியேஷன் கிடைக்காது, மார்க்கெட்டில் போகாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. நிறைய மீனராசிக்காரர்கள் தொடர்ச்சியாக கடன், வியாபார கூட்டாளிகள்னால ஒன்றும் ஆகலை, இவர்களுடைய லைஃப் பார்ட்னர் மூலமாக கூட இவர்களுக்கு ஒரு அபிவிருத்தி ஏற்படலை. கடைசியில் இவரே அப்பாவாகவும் இவரே அம்மாவாகவும், ஒரு மீனராசி லேடியாக இருந்தால் அந்த நபரே கணவனாகவும் அந்த நபரே மனைவியாகவும் அவரே அப்பாவாகவும் குடும்பத்தை பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை.
ரொம்ப பேர்டன் பண்ணிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, ஓவர் ப்ரெஷராக தங்களை வைத்து கொண்டார்கள். நிறைய புதுசு புதுசாக பிரச்சனை, ஹெல்த் டேமேஜு, நிறைய வயதானவர்களுக்கு leg pain, ortho problem, back pain, allergic infection, எந்த ட்ரீட்மெண்ட் பண்ணியும் எதிலுமே நமக்கு ரெமடி கிடைக்கவில்லை. ஒரு சத்துரு தொல்லை அப்படின்னு போனால் ஒரு நபரை பார்த்தா அதன் மூலம் திரும்ப ஒரு கடன், அதனை அடைப்பதற்கு ஒரு கடன் அப்படின்னு சொல்லி வரிசையாக டோட்டல் டேமேஜ், டோட்டல் கொலாப்ஸ். இவர்களெல்லாம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, ராசிக்கு 12ல வந்த ஏழரை சனி தான் நம்ம பிரச்சனைக்கு காரணம் அப்படின்னு இவர்களை நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மை அதல்ல. இவங்களுக்கு ராசியில ராகு வந்து அமர்ந்தார். இந்த ராகு என்ன பண்ணுவாருன்னு கேட்டீங்கன்னா, நமக்கு இல்லாத ஒரு விஷயத்தை இருப்பது போல் காண்பிப்பார். ஏதாவது ஒரு விஷயத்துல நம்ம போய் டோட்டலாக டேமேஜ் ஆகக்கூடிய ஒரு சுச்சுவேஷனை இது நாள் வரைக்கும் நமக்கு ஏற்படுத்தினார். நிறைய legal illegal problems, relationship problems, திருமணத்துக்காக காத்திருந்து அவசர அவசரமாக திருமணம் பண்ணிக்கிட்டது, அப்புறம் ஏண்டா அந்த திருமணத்தை பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு வருத்தப்பட்டது, இந்த ஏழுல கேது போய் இந்த லிவிங் டுகெதரில் போய் ரொம்ப ஆர்வமாக உள்ளே போனது, போன வேகத்தை விட்டு எப்படா நம்ம வெளியில வருவோம்னு ஏங்கி தவிப்பது, துடிப்பது, டோட்டல் லாஸ், டோட்டல் டேமேஜாக இருக்கக்கூடிய இந்த மீனராசிக்காரர்களுக்கு ராசிக்குள்ள இப்போ சனி வரார். இது ஒரு மைனஸா அப்படின்னு கேட்டால் இது ஒரு மைனஸ் தான். இதுல தேடி பார்த்தா ப்ளஸ் எங்கன்னா, ராசியை விட்டு ராகு வெளியில போறார். கடன் மிச்சம், வாழ்க்கை சொச்சம் அப்படின்னு வாழ்ந்த இந்த மீனராசிக்காரர்களுக்கு ராசியை விட்டு ராகு வெளியில போகிறது அப்படிங்கிறது இவர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ். இப்போ குரு பகவான் 4ஆம் வீட்டில் போய் இவர்களுக்கு அர்த்தாஷ்டம குருவாக அமர்ந்தாலும் இவர்களுக்கு இன்னொரு வீடான ஜீவனஸ்தானமான 10ஆம் வீட்டை குரு பகவான் தனது 7ஆம் பார்வையாக பார்க்கிறார். ராசியாதிபதி 10ஆம் வீட்டை பார்க்கிறார், ராசியாதிபதி 12ஆம் வீட்டை பார்க்கிறார், ராசியாதிபதி 8ஆம் வீட்டை பார்க்கிறார். அப்போ ஒரு சுபகிரகமான குரு 8ஆம் வீட்டை பார்க்கும் பொழுது 8ஆம் வீடு நமக்கு கொடுக்கக்கூடிய வம்பு வழக்கு தோல்வி அவமானங்கள் கட்டுப்படும். இனி நாம் இந்த விஷயங்கள்ல ஒரு தெளிவு அடைவோம். அப்போ வம்பு வழக்கு தோல்வி அவமானம் கட்டுப்படும் அப்படின்னா அதிலிருந்து ஒரு தீர்வு கிடைக்கும். இதனால் வரை நாம் சந்தித்த இந்த விஷயங்கள் அகலும் அப்படின்னா நமக்கு ஏதோ ஒரு வழி கிடைக்கும். இந்த வழி எப்படி கிடைக்கும் அப்படின்னா, 10ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய சொந்த வீட்டை குரு பார்க்கிறார்.
10ஆம் வீடு தொழில், ஜீவனம். இப்போ இதனால் வரை நமக்கு முடங்கி இருந்த தொழில், கொடுத்துடலான்னு நினைச்ச தொழில், இனி ஒர்க் அவுட்டே ஆகாது அப்படின்னு நினைச்ச தொழில் தூசி தட்டி திரும்பவும் உக்காந்து வாடிக்கையாளர்கள் வந்து வாய்ப்புகள் வந்து அதன் மூலம் நமக்கு வருமானம் லாபம் வந்து இந்த தொழில் மூலம் அபிவிருத்தி ஏற்பட்டு கொஞ்சம் ஐஸ்வர்யம், அதாவது பணம் வந்து நம்மளுடைய கடன் தீர்க்கும்படியாகவும் நம்மளுடைய பிரச்சனைகளை தீர்க்கும்படியாகவும் அமையும். அப்போ ஜீவனம்னா தொழில் அப்படிங்கிறது நடக்கும். இப்போ ராசிக்கு 12ல ராகு போனதுக்கு அப்புறம் பொதுவாக 12ஆம் வீட்டில் இருப்பது போல் ஒரு டேமேஜை ராகு கொடுக்க முடியாது. ஏன்னா இங்கு 12ஆம் வீட்டில் இருக்கிற ராகுவை ராகு பார்க்கிறார். இது எங்க ஒர்க் அவுட் ஆகும்? வெளிநாட்டில். குறிப்பா வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும், வெளிநாட்டில் போய் வியாபாரம் பண்ணணும், அங்கேருந்து ஒரு புது கான்செப்டை கொண்டு வரணும். லீகலாக இது நாள் வரை ஒற்றுக்கொள்ளப்படவில்லை, லீகலாக வந்து இதை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னு சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே இனி இவர்களுக்கு பாசிட்டிவாக வரும். 12ஆம் இடம்ங்கிறது சயனஸ்தானம். இப்போ தூங்கும் பொழுது நமக்கு வந்த அந்த குழப்பங்களோ டென்ஷனோ அன்னெசரி ஃபோன் கால்ஸோ இனி ஃபில்டர் ஆகும். இப்போ ராசியில் சனி வந்து உட்காரும் பொழுது நம்ம ஏதாவது ஒரு கடன் வாங்க வேண்டியது வரும். அது ஒரு சுப கடனாக, ஒரு வீடு வாங்குறதுக்கோ, ஒரு இடம் வாங்குறதுக்கோ, ஒரு நகை வாங்குறதுக்கோ, இல்லை ஒரு லக்ஸுரி கார் வாங்குறதுக்கோ ஒரு ஆக்கப்பூர்வமான கடனாக நாம் இதனை மாற்றிக்கொள்ள வேண்டும். இப்போ இந்த குரு பயிற்சியில் இவர்களுக்கு இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, இந்த பக்கம் ராகு கேது பயிற்சியில 6ஆம் இடத்துக்கு கேது வருகிறார். இது நாள் வரை 7ஆம் இடத்துல கேது உட்கார்ந்து ஒரு உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு மருந்துகள் சாப்பிட்டு சாப்பிட்டு எந்த மருந்துமே எனக்கு ஒர்க் அவுட்டே ஆகலை, ட்ரீட்மெண்ட்டு மாற்றினேன், டாக்டரை மாற்றினேன், சித்தா பார்த்தேன், நேச்சுரோபதி பார்த்தேன், ஆயுர்வேதிக் பார்த்தேன், எதுவுமே வருத்தப்படலைன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இனி ட்ரீட்மெண்ட் கை கொடுக்கும். சாதாரண கை வைத்தியங்கள், இயற்கை வைத்தியங்கள் மூலம் கூட இவர்களுடைய பிரச்சனைகள் தீரும். இப்போ இந்த கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, தோல்வி, அவமானங்கள் அப்படின்னு இவர்கள் எதையெல்லாம் நினைத்தார்களோ அதெல்லாம் கட்டுப்படும். கட்டுப்படும் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு பெரிய வட்டிக்கு ஒரு கடன் வாங்குறதுக்கும் ஒரு அரசாங்க வட்டிக்கு ஒரு கடன் வாங்குறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. இப்பெல்லாம் இந்த ஸ்பீடு வட்டி, மீட்டர் வட்டி, சக்கரம் வட்டி எல்லாம் சொல்றாங்க பாருங்க. அதிலிருந்தெல்லாம் இவர்கள் வெளியே வந்து ஒரு சேஃப் ஜோனுக்கு வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இவர்களுக்கு ஏற்படும்.
இவர்களுக்கு ராசியில சனி வந்து அமர்ந்த பிறகு கொஞ்சம் விஷயங்கள் ஸ்லோவானாலும் slow and steady wins the race என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த குரு பெயர்ச்சிங்கிற ஒரு ஆஸ்பெக்ட்ல எடுத்தோம் அப்படின்னா மீனராசிக்கு குருவின் பார்வை பலம் பூரணமாக இவர்களது தொழில் ஸ்தானத்தில் ஜீவனஸ்தானத்தில் வந்து விழுகிறது. ராசியாதிபதி ஜீவனத்தை பார்க்கிறார். லாபாதிபதி ராசியில் வந்து அமர்வதும் ராசியாதிபதி ஜீவனத்தை பார்ப்பதுமாக வந்து அமர்வது அமைவது என்பது தொழில் ரீதியாக வருமானம் ரீதியாக கண்டிப்பாக மீனராசிக்கு அபிவிருத்தியை கொடுக்கும். ராசியில் வந்து அமர்ந்த இந்த சனி பகவானுக்கு சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் நரசிம்மர் வழிபாடு செய்வது இவர்களுக்கு அந்த ஜென்ம சனியின் தாக்கத்தை குறைக்கும். வியாழக்கிழமைகளில் மகான்கள் வழிபாடு, அமாவாசை பௌர்ணமி தினங்களில் ஜீவ சமாதி வழிபாடு தொடர்ச்சியாக செய்யும் பொழுது பிரச்சனைகள் வந்தாலும் வரக்கூடிய பிரச்சனைகளுடைய வீரியம் என்ன என்பதும் அதிலிருந்து வெளியே வருவதற்குண்டான ஒரு தெளிவு, ஒரு பாதை இவர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எனவே இந்த வழிபாடுகளை நீங்கள் மேலும் மேலும் தொடர்ச்சியாக செய்யுங்கள். கண்டிப்பாக இந்த வழிபாடு ஒரு கவச்சம் போல் உங்களை பாதுகாக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. வாழ்த்துக்கள், வெற்றி. நண்பர்களே, இந்த காணொளியை உங்களது நண்பர்களுக்கும், குறிப்பாக அவர்கள் இதே ராசியில் இருக்கும் பொழுது உங்களது உறவினர்களுக்கும் நீங்கள் இதனை ஷேர் செய்யுங்கள். மேலும் பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். வாழ்த்துக்கள், வெற்றி.